ஸோ இதுக்கு மாலிகுல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட். மெக்னீசியம் சல்ஃபேட்லேயே நல்ல பியூரிட்டியாக அதிகப்படியான வாட்டர் மாலிகுல் ஆட் பண்ணி இமீடியட்டாக கரைஞ்சி உடனே ரிசல்ட் தெரியணும் அப்படின்ற காரணத்துக்காக உருவாக்கப்பட்டு அதை இப்போ நம்ம மார்க்கெட்டில் கொண்டு வந்து லான்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த EPSO TOP யூஸ் பண்ண ஒரு வாழைக்காட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதோட ஃபீல்டு ரிசல்ட் என்ன அப்படின்றத உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த வயலில் வந்திருக்கோம். ஸோ வாங்க ரிசல்ட் பார்க்கலாம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி பக்கத்தில் வேப்பம்பட்டியில் ஆர்மி பத்மநாபன் அவரோட வயலில் இருக்கோம். ஸோ அவர் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்மளோட எப்சோடாப்பை வாங்கி அவரோட வயலில் ட்ரிப்பில் ஃபெர்டிகேஷனில் கீழே ட்ரிப்பில் கொடுத்துருக்காரு. ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ கொடுத்துருக்காரு. ஸோ இதில் என்ன நம்ம ரிசல்ட் அப்சர்வ் பண்ணோம்னா, இது பழைய இலை. இந்த பழைய இலையோட லென்த்து வித்தை பார்த்துக்கோங்க, இதில் இருக்க க்ரீனிஷை பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து புது இலை, இது ஃபஸ்ட்டு வந்திருக்கும், இது இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு, இது அடுத்து குருத்து வரப்போகுது. ஸோ இந்த இலையோட வித்து லென்த்து பாருங்கள், இதோட க்ரீனிஷ் பாருங்கள், எவ்வளோ வித்து இருக்குது, எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் இந்த ஒரு மரம் சாம்பிள் காட்டுறோம். இதே மாதிரி தான் எல்லா வயல் ஃபுல்லாக இருக்க எல்லா புது இலையும் இப்படி தான் இருக்குது. பழைய இலைக்கும் புது இலைக்கும் நல்ல க்ரீனிஷ்லையும் நல்ல லென்த்து வித்து எல்லாத்துலேயுமே ரிசல்ட் நம்ம நல்லா பார்க்கலாம். ஸோ இது மெக்னீசியம் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட்டுங்கிறது சுரங்கத்தில் கிடைக்கக்கூடிய கீசரைட்டுன்ற மினரலை நல்லா ஃபைனாக பியூரிஃபை பண்ணி seven molecules of water add பண்ணி கொண்டு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் அது கொடுத்த உடனே ரிசல்ட் தெரியுது. இவங்க வந்து ட்ரிப்பில் விட்டுருக்காங்க. நீங்கள் ஃபோலி ஃபோலியாரில் கூட கொடுக்கலாம். இலைவழியில் ஏக்கராவுக்கு ஒரு கிலோ, ஒரு டேங்க்குக்கு நூறு கிராம், ஒரு லிட்டருக்கு பத்து கிராம் போட்டு ஃபோலியாரில் கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ரிசல்ட் வந்து நம்ம எல்லா விவசாயிகளும் கிடைக்கணும், எல்லாருமே நல்ல மகசூல் பெறணுன்றதுக்காக.
இனி விரல் நுனியில் விவசாயம்.